Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இது போல் தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹெல்த்தியான recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி எள்ளு உருண்டை தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாக வீட்டிலையே செஞ்சிடலாம். ப்ரோட்டீனும் உங்களுக்கு நிறைய இருக்குது, அயன் சத்துக்களும் நிறைய இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான ஹெல்த்தியான recipe தான் ஃப்ரெண்ட்ஸ். 80s 90s கிட்ஸுக்கு அது எள்ளு உருண்டை எள்ளு மிட்டாய்னாலே போதும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். இப்போ உள்ள பசங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது அப்படின்றதே தெரியறதில்ல. வீட்டில் செய்ய முடியிற நேரம் நம்மளே செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க இன்றைக்கி எள்ளு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நல்லா அதை 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வாசனை நல்லா சூப்பராக கம கமன்னு வரும், நல்லா பொரிஞ்சு வரும் எள்ளும். நல்லா அதை போல் வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அல்லது இதில் பொரிகடலை கூட சேர்த்துக்கலாம். ரெண்டையும் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து பல்ஸ் மோடில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக ஒரே ரவுண்டில் அப்படியே சுற்ற விட்டுற வேண்டாம். அரைச்சிட்டு ஒரு செகண்ட் 2 செகண்ட் ஓட விட்டு அப்படியே ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஓரளவு திரி திரியாக வந்துடும். இப்போ சூப்பராக இருக்குது. இதை இப்படியே ஜீனி சேர்த்து சாப்பிட்னா கூட சாப்பிட்டுக்கலாம். அல்லது கூட நாட்டு சக்கரை சேர்த்தா இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நாட்டு சக்கரை சேர்த்து மறுபடியும் ஒரு 2 பல்ஸ் வந்து சுற்ற விட்டு எடுத்துக்கோங்க. எல்லாமே இப்போ நமக்கு நல்லா மிக்ஸ் ஆயிரும். மிக்ஸ் ஆன பிறகு ஒரு பிளேட்டில் தட்டிட்டு அது கொஞ்சம் ஹீட்லேயே இருக்கும் இல்லையா, அந்த ஹீட்டோடயே நல்லா உருண்டை பிடிச்சிருங்க. இது கூட நீங்கள் நெய் வந்து சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் இதுவே நமக்கு எள்ளு வறுத்து எள்ளும் வேர்க்கடலை நம்ம வறுத்து பொடி பண்ணி கட்டியாக உருண்டை பிடிக்கிறதே உங்களுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இது கூட பொரியலில் மட்டும் 1 2 சேர்த்து அங்கங்கே பார்த்தா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக தெரியும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வாயில் கடிபடும்போது நல்லாயிருக்கும். எள்ளு உருண்டை வந்து நல்லா கரையும். பொரியலை வந்து நம்ம கடித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப ஹெல்த்தியான recipe, எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். உங்களுக்கு பிளட் லெவல் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இதை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துங்க. தொடர்ந்து ரெகுலராக பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங், thanks for your support.